Hello friends, ஒருவேளை இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நான் வந்து எங்கே போயிட்டுருக்கிறேன்னு தெரியலை, நான் இன்னும் எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரியல, இந்த பாதை எங்கே கொண்டு போய் முடியும்னு எனக்கு தெரியலை, நான் ஒரு குருடனை போல் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எனக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வசனம் என்னென்னா, குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் வந்து எங்கே போகிறேன்னு தெரியலை, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, ஏதோ வாழ்க்கை போது நான் போயிட்டுருக்கிறேன், இது வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு எனக்கு தெரியல, இதில் நான் ஜெயிப்பேனான்னு எனக்கு தெரியல, இந்த பயணம் எனக்கு ஒரு வெற்றியாக முடியுமான்னு எனக்கு தெரியல, நான் இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷங்கள் பட்ட பிரயாசத்துக்கு பலன் கிடைக்குமான்னு தெரியல, இது நன்மையாய் முடியுமான்னு எனக்கு தெரியலன்னு பல விதமான குழப்பங்களோடையும் கவலைகளோடையும் இருந்தால் ஒன்றுமே நீங்கள் வந்து பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட உங்கள் பயணத்தில் இருக்கும் பட்சத்தில் போகும் பயணம் கடினமாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், சரிதானான்ற ஒரு சந்தேகம் வரலாம். பட் முடிவு நன்மையாகவே தான் முடியுங்க. ஸோ ரொம்ப குழம்பிக்காதீங்க, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாதீங்க, ரொம்ப அப்செட் ஆகாதீங்க, வரி ஆகாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. கர்த்தர் உங்களை வந்து நன்மையான பாதையில் நடக்க செய்து உங்கள் காரியங்களை ஜெயமாக முடிய செய்வாருங்க.